லிவிங் ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நாளைக்கான ப்ரமோ பற்றி ஃபஸ்ட்டு பேசிடலாம். கண்டிப்பாக இல்லை, 200ல் 500% இது காவிரியோட Dream. ஏன்னா வெண்ணிலாவை விஜய் அழைச்சிட்டு வர அந்த விஷயம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வந்து காவேரியை பார்க்கறது, இதில் வெண்ணிலா வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த வெண்ணிலாவோட ஆக்டிங் மட்டும் பார்த்திங்கன்னா அது Dreamனு தெரியும். விஜயும் ரொம்ப ஹாப்பியாலாம் வரமாட்டார், அவர் ஒரு கன்ஃபியூஸ்டில் தான் வருவார் இல்லையா? அதனால் இது வந்து 100%இல் 500% காவேரியோட Dream அப்படிங்கிற ஒரு விஷயம். மேபி ராகினி கூட Dreamல இருக்கலாம், இருந்தாலும் காவேரியோட Dream. அவ்வளோ பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க காவேரி அப்படிங்கிறது தான். ஏதாவது இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காங்க, விஜய் வந்து வெண்ணிலா கூட வாழணும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் இருந்தாருன்னா நான் கண்டிப்பாக போடுறதுனா கூட நான் யோசிக்க மாட்டேன், தயங்க மாட்டேன்னு ராகினி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டும் இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப வேலிடான பாயிண்ட்டு. பட் இருந்தாலும் இந்த ஒரு Dream சீக்வன்ஸ் ஒரே நாளில் 2 காஸ்டியூம் வியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் தான் வியர் பண்ணியிருந்தாங்க. நமக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு என்னை நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா காவேரியும் வெண்ணிலாவும் மட்டும்தான் 2 காஸ்டியூம் வியர் பண்ணியிருக்காங்க, மற்றவங்களாம் வியர் பண்ணலன்னு பெரிய புத்திசாலியாக அதை சொன்னேன். ஒன்று Dream ஆட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூகிச்சிருக்கலாம், பரவாயில்ல. இருந்தாலும் அதில் ஒரு விஷயம் Dream அப்படிங்கிறது தான். இந்த காஸ்டியூம் வியர் பண்ண சீன்ஸ் வந்து Dream. சரி, இன்னொரு காஸ்டியூம் இருக்குல்ல, அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கீப் கெஸ்ஸிங். இனிமேல் அவங்களோட அந்த காஸ்டியூம் வச்சு ஒரு ப்ரெடிக்ஷன் போடுறேன், ஓகேவா? இப்போ தானே ஒரு ஐடியா கிடச்சிருக்கு எல்லாத்தோட மனநிலை அப்படின்ட்டு. எபிசோட் ரிவ்யூ கொஞ்சம் டிலே ஆகும். நான் இன்னைக்கு கொஞ்சம் டிலேவாக எழுந்திரிச்சு எல்லாமே டிலேவாக போயிடுச்சு. எனிவேஸ் நான் கொஞ்சம் டிலே பண்ணி அந்த எபிசோட் ரிவ்யூவில் சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றியும் பேசுகிறேன். கண்டிப்பாக இது Dream, ஏன்னா முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசிடணும்ல அப்படின்ட்டு நான் பிரணவுக்கு ஃபுட்டு கூட கொடுக்கல, வேகமாக வந்து உங்கள்கிட்ட பேசிட்டேன். நானும் அவனும் லேட்டாக எழுந்திரிச்சனால இன்றைக்கி எல்லாமே லேட்டாக போகுது. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.